ஆறாவது வழி, முதல் ஒருவர் பாவிகளை விட்டு விலகி இருக்க வேண்டும். குடும்ப சீர்திருத்தம் வேணும்னா தீமையை செய்யக்கூடிய, தீய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட சகவாசத்தை வைக்கக்கூடாது. அந்த மாதிரி கெட்டவர்களோடு உறவாடுவது, அவருடைய சபைகளிலே உட்கார்வது, அந்த மாதிரியான தலைவர்களோடு உறவாடுவது, அந்த மாதிரி நட்பை தொடர்வது கூடாது. ஒரு அம்மாவுக்கு அவளோடு உள்ள தோழிகள்லாம் சினிமாவுக்கு ஆடுறவங்க, பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா காரியம் பாரு, என் ஃப்ரெண்டு எப்படி என்ன அழகா பாட்டு பாடியிருக்கா பாத்தியா, பாரு என் ஃப்ரெண்டுடைய புள்ள ஒரு பாட்டு போட்டியில என்ன சிங்கர் போட்டி, பாட்டு பாடுற போட்டியில் எப்படி பாடியிருக்கான் பாரு, என் என் ஃப்ரெண்டுடைய பையன், என்னுடைய பெண்ணுடைய பொண்ணு எப்படி பாடி பாடுறா, எப்படி இருக்கா அப்படின்னு காட்டினா அவ தோழிகள் எப்படி இருக்கிறாங்கிறத அவள் தன்னுடைய தோழிகள் ஏதோ சிறந்ததை நல்லதை செய்தது போல தன் பிள்ளைகளுக்கு காட்டுகிறாள். அதே மாதிரிதான் ஒரு தந்தை தன்னுடைய நட்பு வட்டத்துல இருக்கிற ஹராமிகளோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களோடு இவரும் சுத்திக்கிட்டு அவங்களோடு இவரும் சாப்பிட்டுக்கிட்டு ஊரு சுத்திக்கிட்டு இருக்கிறார். அப்போ தீயவர்களோடு இவருடைய உறவை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி வளர்வாங்க? தீயவர்களோடு வியாபாரம் செய்யக்கூடிய நிலையில் தன்னுடைய தாயும் தந்தையும் இருக்கிறத பிள்ளைகள் பார்த்தால் அந்த வியாபாரத்தை பற்றி அவர்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப இன்னைக்கு மார்க்கம் சீராக வேண்டும் என்றால் நம்முடைய நட்பு சீராக வேண்டும். ஆறாவது வழி, இதுல அலட்சிய கடை கடைபிடிக்கிறவங்க ஒரு காலம் தன்னுடைய குடும்பத்தை சீர்திருத்த முடியாது. தங்களுடைய தீய தொடர்புகளை கட் பண்ண வேணும், சகவாசத்தை நிறுத்தணும். ஒரு நல்ல அல்லாஹ்வுக்கு பயக்கூடிய பயப்படக்கூடிய ஒரு ஆண் தன்னோடு தனக்கு நட்பில் இருக்கக்கூடிய தீயவர்களோடு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கக்கூடாது. அவர்கள் வீட்டுக்கு வரவும் இவர் வந்து உட்கார்ந்து உறவாடுறதும் பேசுறதும் அவரோடு அவங்களோட இவர் போகிறதும் வர்றதும் நோ, தப்பு. அதே மாதிரிதான் ஒரு பெண் தன் கணவனுடைய வீட்டுக்கு அல்லது தான் தன்னுடைய வீட்டுக்கு போயிருந்தாலும் தீய தோழிகள், மார்க்கத்துக்கு முரணான பாதையில வாழக்கூடியவர்கள், அவர்களோடு உறவாடுவதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி அப்படி நடக்கிறதும் அதையெல்லாம் ஒரு தவறே இல்லாதது போல பாவிக்கிறது இருக்குல்ல, இது ஒரு மிகப்பெரிய அநியாயம். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நாசமாக்குவதில் மிகப்பெரிய அநியாயம். இன்னைக்கு அதுல நிறைய பேர் முகநூல்ல இருக்கிறாங்க. அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே நிறைய தீயவர்களோடு. ஏன்னா நேரடி தொடர்புகள்ல பக்கத்து வீட்டுல இல்லாவிட்டா எங்கேயோ நாட்டுல இருக்கிற ஒருத்தனோட தொடர்பு இருந்துடுறாங்க. இது வந்து ஆணுக்கு மட்டும் சொல்லல, பெண்ணுக்கும் சொல்லுகிறேன். சாதாரணமான பாவிகள், ஹராமிகள், அவர்கள் இந்த உலகத்தின் பார்வையில் நல்லவர்களை போல இருப்பார்கள். அல்லாவின் பார்வையில, மார்க்கத்தின் பார்வையில் நல்லவர்கள் அல்ல, நல்ல குணமுள்ளவர்கள் அல்ல, ஹராமை விட்டு விலகிறவர்கள் அல்ல. அவர்கள் சினிமா மோகிகள், உலகத்தின் மக்கள், துன்யாவின் நக்கிகள், அந்த துன்யாவுக்காக மட்டும் வாழ்வதற்கு, அதை நியாயப்படுத்துவதற்கு ஷைத்தான் என்ன மூலையில ஆதாரங்களை காரணங்களை போடுறானோ அதை கொண்டு வாதம் செய்யக்கூடிய மூடர்கள், அவர்களை இன்று நட்பு வட்டத்துல வச்சுக்கிட்டு அவங்க போடுற போஸ்டுக்கெல்லாம் லைக் பண்ணிக்கிட்டு அவங்க பேசுற கட்டுக்கதைகள், பொய்கள், உலக ஆசாபாசங்கள், இதன் மீது மக்களை அவர்கள் திசை திருப்பி ஒரு நாயை போல நாக்கு தொங்க விடுகிற நிலையிலே அவர்கள் திருப்புகிற வேலையை செய்யும் பொழுது இதையெல்லாம் பார்த்து கொண்டு அவர்கள் ஏதோ நல்லவர்கள் போலவும் அவர்களுக்கு விருதுகள் கொடுக்கப்படுவதை மகத்தான கலைஞர்கள் அப்படிலாம் பேசப்படுதா இல்லையா? இதையெல்லாம் பாராட்டுவதற்கு ஒரு தந்தை ஒரு தாய் தன்னுடைய வீட்டுல பேசுறாரு அப்படின்னா, ஆஹ் அவருக்கு விருது கிடைச்சிருக்கான், பெரிய ஸ்டார், பிக் ஸ்டார், ஆஹ் எப்படி இருக்கும் தெரியுமா, அவரை பத்தி பேசணும், சாப்பிடும்போது பேசிக்கணும். இப்படி எல்லாம் ஒரு தாய் தந்தையும் ஹராமான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், ஹராமான சம்பாத்தியம் செய்யக்கூடியவர்கள். நல்லா கவனிங்கள், நல்ல நட்பு நட்பு தோழன்னா நேரடி தொடர்புல இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தன் மானசீகமா அவன்கிட்ட தொடர்புல இருக்கிறான்னா கூட அவன் ஒரு வழிகட்டின் பாதையை எடுத்துக்கொண்டான் என்று அர்த்தம். இன்னைக்கு ஒரு இசைக்கலைஞன் இருக்கிறான். கலைஞர் என்ன, ஹராமித்தனமான காரியத்தின் மூலமாக மக்களை வழிகெடுத்து சம்பாதிக்கின்ற மனிதன். அந்த சம்பாதிக்கின்ற மனிதனை இவனுக்கு அந்த மனிதனோடு தொடர்பே இருக்காதுதான். ஆனா அவனுடைய பேர் புகழை அவனுடைய ரசிகர் பட்டாளம் எல்லாம் பேஸ்புக்லையும் மற்ற வழிகளை ட்ரெண்டிங் ஆக்கும் போது அதே காலகட்டத்துல அவனை போற்றி புகழ்வதற்கு அரசு வேறு வேறு எந்திரங்கள் எல்லாம் விருது கொடுத்து பாராட்டி உச்சத்தை கொண்டு போய் நிறுத்தி வைத்து இவன் தான் கிரேட், இவன் தான் கிரேட், கிரேட்டஸ்ட் அப்படின்னு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லும் பொழுது, ஆ எவ்வளோ சிறந்தவன் தெரியுமா இவன், இவனும் நான் இவனுடைய ஃபேன், நான் அப்படிப்பட்டவள், நான் இவளுடைய ஃபேன், இப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குவதற்கு ஒரு தாய் தந்தை பிள்ளைகளுக்கு முன்னாடி செய்யும் பொழுது அவர்கள் என்ன முன்மாதிரி, யாரை ஹீரோ என்றும் யாரை சிறந்தவர்கள் முன்மாதிரி என்று காட்டுகிறார்கள். அப்படின்றால் இவர்களுக்கு அவர்களோடு எந்த தொடர்பும் இல்லை என்றால் மானசீகமாக உள்ளத்தால் இவர்கள் நெருக்கமாக அவர்களை பாராட்டுவதை கொண்டு, அவர்களை மெச்சுவதை கொண்டு நட்பு பாராட்டுகிறார்கள், நட்பு கொண்டாடுகிறார்கள். இந்த நட்பு கொண்டாட்டத்தை இவங்க ஹராமிகளுக்காக ஹராமான சம்பாத்தியத்திலே செய்யக்கூடியவர்களை முன்மாதிரிகளாக மக்கள் மத்தியில காட்டுகிற காரியத்தை செய்கிறார்கள் என்றா சிறந்த குடும்பத்தை, சிறந்த சாலிகான பிள்ளைகளை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியாது. இன்னைக்கு நடக்கிறது அது. இன்னைக்கு லைக் போடுறது, அது பண்றது, இது பண்றது, அவங்களுடைய விஷயங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்றது, அவங்களுக்கு மார்க்கத்துல ஏதோ ஒரு மதிப்பு இருக்கா? இல்ல. ஆனால் இவர், நான் மார்க்கம் உள்ளவன், ஆனால் நான் நான் இந்த இசையின் ரசிகன், இந்த இசை பாடுகிறவனின் ரசகன், இந்த இந்த பாடகனின் ரசகன். அவன் இறந்து விட்டான் என்றால் ஆஹா, வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய காலம் அழிந்து விட்டதே, அந்த நினைவோடையே அவருடைய பாட்டுகளின் நினைவிலேயே நான் வாழ்ந்து விடுவேன். அவருடைய பாட்டை கேட்கும் போதெல்லாம் நான் சின்ன பையன்ல என்னுடைய கிராமத்துல ஓடினது ஞாபகம் வரும் எழுதுகிறார் அப்படின்றா பிள்ளை என்ன பார்ப்பான்? பிள்ளை பார்க்கிறாரோ இல்லையா, இஹ்லாஸ் அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப கெட்ட சகவாசம் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்தது. அல் ஹலீல் அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யுன் ஃபல்யன்துர் ஃபல்யுன் ஃபல்யன்துர் மன் யுகாலில். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ தாவூதுல நான்காயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாவது சஹீஹான ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன தெரியுமா? ஒரு தோழன் தன் தோழனின் மார்க்கத்தில் இருப்பான். எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஒரு தோழி தன் தோழியின் மார்க்கத்தில் இருப்பான். ஆகவே உங்கள் நட்பு பாராட்டுகின்ற உங்களுடைய தோழர்கள் அல்லது நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள் யார், நீங்கள் யாரோடு தோழமை வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். உங்கள் நல்ல அஹ்லு சுன்னாவோடு நீங்க தோழமை வைத்திருக்கிறீங்களா? அவ்வளவு பித்அத்வாதியிடம் வச்சிருக்கிறீங்களா? வழிகேடரிடம் வச்சிருக்கீங்களா? ஹிஸ்பி ஒரு இயக்க வெறி பிடித்த மனிதர், அல்ல கோஷ்டி வெறி, அல்ல குறிப்பிட்ட சிந்தனை, அந்த சிந்தனைக்கு உருவான ஒரு தலைவன், அந்த தலைவனின் மையப்படுத்திய மார்க்கம் என்று மார்க்கத்தை பிளவுபடுத்தக்கூடிய கோஷ்டி பூசல் சிந்தனையிலே உருவாக்கணுவனை நீங்கள் தோழனாக வைத்திருக்கிறீர்களா? அதுதான் உங்களிடம் பற்றும், உங்களிடம் தொற்றும். அவன் சிந்திப்பது போல நீங்கள் சிந்திப்பீர்கள். அவன் சொல்லுகிற சிந்தனையிலே தத்துவத்தில் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். அதிலே அந்த மனிதன் அஹ்லு சுன்னா சலஃபுடைய பாதையில் இருக்கிறவனா அல்ல, அவன் ஒரு அஹ்லுல் பிதா, அஹ்லுல் ஹவா, மன இச்சைக்காரன், பிதஅத்வாதி. அப்ப தோழன் எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கணும். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆகவே ஒரு முஃமினுடன் தவிர வேறு யாருடனும் உனக்கு தோழமை இருக்க வேண்டாம், நெருக்கம் மனப்பூர்வமான உறவு இருக்க வேண்டாம். ஆகவேதான் உங்களுடைய உணவை இறையுச்சம் உள்ளவர் தவிர வேறு யாரும் உண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இறையச்சம் உள்ளவர்னா அவரோட உட்கார்ந்து சாப்பிடுவோம் இல்லையா? அவை நீங்க யாரோடு தோழமை கொள்கிறீர்களோ, ஆக ஒரு முஃமின் நல்லவர்களோடு, சாலிஹான மக்களோடு, அஹ்லு சுன்னாவோடு பழக வேண்டும். ஆக தன்னுடைய குடும்பத்திலும் தன்னுடைய மனைவிக்கும் அஹ்லு சுன்னாவாக இருக்கக்கூடிய நல்ல பெண்களோடு பழகுவதற்கு அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.
ஹராமிகளோடு பழகுவதற்கு அனுமதிக்க கூடாது. பிள்ளைகளையும் அவர்களுடைய பழக்கங்கள் யாரோடு, அவருடைய நட்பு யாரோடு, அந்த பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி சக்திக்குட்பட்ட வரைக்கும் விசாரித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நல்ல தோழமைய, நட்பு வட்டத்தை, ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது மிக முக்கியமானது. இதுல மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமா? முதலில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் ஒரு தாயும் தந்தையும் நல்ல தோழர்களாக இருக்க வேண்டும். அவர்களோடு சேர்ந்திருப்பது, அவர்களோடு வெளியே போகுவது, அவர்களை அழைத்து கொண்டு போவது, அவர்களோடு மார்க்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, நல்ல விஷயங்கள் அவர்களோடு பேசுவது, அதற்காக நேரம் ஒதுக்குவது. ஒரு தாயும் தந்தையும் இரண்டு பேருமே அதுல பங்களிக்கணும். தாய் மட்டுமல்ல, தந்தையும் பங்களிக்கணும். தன்னால் முடிந்த வரைக்கும் நேரத்தை கொடுக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளோடு பயணம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு இபாதாத்துகளுக்கு அழைத்து போக வேண்டும், பள்ளிவாசலுக்கு அழைத்து வர வேண்டும், பயான்களை கேட்பதற்கு பழக்க வேண்டும். இன்னும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், அல்லது ஒரு மனைவி தன் கணவர், பிள்ளைகள், இவர்களோடு நேரம் செலவழிப்பதில் மார்க்கம் ஆகுமாக்கிய நல்ல வழிகளை எல்லாம் பயன்படுத்தி நல்ல தோழமையில சந்தோஷத்தை அடைவதற்கான வழிகளை இப்படி உருவாக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு கெட்ட நண்பர்கள் அல்ல கெட்ட தோழிகளோடு, மார்க்கத்துக்கு முரணானவர்களோடு, பிதத்வாதிகளோடு, அல்லது குறிப்பிட்ட ஏதேனும் இயக்க சிந்தனையின் பெயரால வழிகேடான சிந்தனையில பரப்பக்கூடியவர்களோடு, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய சபைகளிலே உட்கார்வதை கொண்டு தோழமையை ஏற்படுத்தக்கூடாது. அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் அல்ல, அவர்களை விட்டு விலக வேண்டும். ஆகவேதான் சலஃப் பிதத்வாதிகளுடைய மஜ்லிஸ்களை அவர்களோடு பழகுவதை தூரமாக இருந்தார்கள். ஏன்னா அவர்களிடம் இருக்கக்கூடிய நோய், அவர்களின் சிந்தனை, அவர்களுடைய நோக்கம், அதற்கேற்றவாறு நம்மிடம் அது தொற்றிவிடும். பிறகு நாமளும் அதை போலவே அவர்களை போலவே இருக்க ஆரம்பிப்போம். அந்த குணம் நம்மிடம் வர ஆரம்பிச்சிடும். அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனை, அதுதான் நம்மிடம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் உள்ள ஒருவரை நீங்கள் பழக்க வேண்டும் என்றால் அந்த கருத்தை சொல்லும் போதுதான் ஒருவர் தன்னுடைய தோழரின் மார்க்கத்தில் இருக்கின்றார் அப்படிங்கிறாங்க. ஆகவே உங்களுடைய தோழமை யாரோடு இருக்கிறது என்பதில் நீங்கள் கவனமாக இருங்கள்ங்கிறாங்க.